சொல்லியாவது அழுதுருக்கணும், இல்லைன்னா என் புருஷன் சொல்லியாவது அழுதுருக்கணும்.
மருமகளா இருக்கலாம், பொண்டாட்டியா இருக்கலாம்.
செத்தது ஒரு ஆள் தான், ஆனா முறை 3 முறை வருது. எப்படி வந்து வாயில விடுங்க, பனி நேரத்தில் உங்களுக்கு வாயில விடணுமா? யாரோ ஒரு முனிவர் அங்கும் இங்கும் உழவை கொண்டு, யார் அந்த முனிவர் என்று சுற்றி பார்க்கிறேன். கனகத்தில் பாட்டு பாடும் தின்னுப்பா
கானகத்தில் பாட்டு பாடு
சாமி யாரையா
சாமியாரையா.
கானகத்தில் பாட்டு பாடும் காவல்காரனே காவல்காரனே காவல்காரனே. யாரையா நீ?
அடங்கொய்யால மண்ட மேல விட மாட்டேல. பாட்டுக்கு பாட்டுன்னு வந்து போது விட்டுலாமா? இன்னைக்கு இவரா நானான்னு பார்த்து கொண்ட போட்ட கரரே என்ன லூசுங்கிறியா?
மண்டை மண்டை
நல்லா ஊம் போடுறாரு.
ஆஹா.
எனக்கு வாத்தியாரே என் மாப்பிள்ளை சேர மிஸ் தான். மண்ட மேல கொண்ட
செல்வமணி வாய் மாதிரியே போகுது.
மண்ட மேல கொண்ட ஓட்ட கொண்ட மேல வந்த ஓட மண்ட மேல கொண்ட ஓட்ட கொண்ட மேல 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 சாமி யாரையா
ஓஹோ, இந்த புடியா?
கொட்டாச்சி புடி
எங்கடா போட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்குற?
வெஸ்டர்ன் போலாம்.
கரும்பு முடிச்சு கபோதி பயலே, கவட்டுக்களை கையை விட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்குற கனியா? ஏன்னா பாட்டுக்கு
15 நிமிஷம், 15 நிமிஷம் மிச்சம் தின்ன உனக்கு இப்படிதான் பேச்சு வரும் போல இருக்கு.
நிறுத்து பையா. யார் யானி?
முத நீங்க யார்?
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
கேட்கிறத கேட்டா, சொல்றதை சொன்னா, கேள்வின்னு ஒன்று இருந்தா, பதில் ஒன்று இருந்தா, கேட்பதற்கு யார்?
சொல்றத சொல்லணும், கேட்கறத கேட்கணும். பதில் ஒன்று இருக்கும், கேள்வின்னு ஒன்று இருக்கும். சொல்வதற்கு யார்?
நான் எதற்கும் துணிந்தவன், நான் எதற்கும் தயார்.
நானும் எதற்கு துணிந்தவன், நானும் எதற்கும் தாயார்.
நான் சொன்னதே சொல்லையா, போய் வேற ஏதாவது சொல்லியா?
நாங்கள் எதுக்கு தயார்?
எதுக்கு அடுத்தா நீ தயார்னா நான் சொல்வதை எதிர்த்து பேசுங்க.
ஆ பேசுவா.
வாதினா பிரதிவாதி, ஆணுன்னா எதிர்ப்பத பெண்ணு, இன்பம்னா துன்பம், மேடுனா உயர்வுனா தாழ்வு, ஏழைனா பணக்காரன், வரவுனா செலவு, பிறப்புனா இறப்பு, ஜனனம்னா மகரணம், புருஷனா பொண்டாட்டி.
ஆ பெண்ணு, பள்ளம்னா மேடு, ஆ பகல்னா இரவு, பசின்னா தூக்கம், ஆ சரக்குன்னா சைடிஸு.
ஏறுங்க, உங்களை இந்த நாட்டினுடைய நல்ல குடிமகனா நினைச்சிருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி. நல்ல குடிமகன்.
குடியும் குடித்தனமா இருக்கணும்.
ஆமா, குடியும் குடித்தனமா தான் இருக்கேன்.
நல்லா இருங்க.
ஆமா, யார் நீங்க?
அதைத்தான் நான் கேட்டேன்.
அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
கேட்கறதுக்கு அறிவு இருக்க அளவுக்கு சொல்றதுக்கு அறிவு வேணும்ல.
கேட்கறதுக்கு எனக்கு அறிவு இருக்கு, சொல்றதுக்கு எனக்கு அறிவு இருக்கு.
ம் கே
முத நீங்க யாரு?
அன்பால கேட்டீங்கன்னா நானும் அன்பால சொல்லுவேன்.
நான் அன்பால தான் கேட்குறேன்.
அதிகாரத்தில் கேட்டுறாதீங்க.
என்ன மிரட்டி பார்க்குறீங்க?
இல்லை அப்படி ஒன்று நீங்க யார் முதல்ல அப்படின்னா ஐயா யார் நீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு
நான் உங்ககிட்ட இருந்து தப்பு தவறாக பேசினேண்ணா.
அப்படி இல்லை இல்லையா, யாருன்னு கேட்கறது விதம் இருக்குல்ல.
இல்லை, இடம் எங்களுக்கு சொந்தமான இடம்,
எங்க வந்தாரை வாழ வைக்கக்கூடிய எதிராளியா இருந்தாலும் வீட்டுக்கு வந்தவங்கள அப்படிதான் சொல்லலாம்.
வந்தமிழ்நாடு. வந்த மங்களை வாங்கன்னு சொல்கிறது தான் தமிழர்கள் பண்பாடு. ஒரு செம்பு தண்ணி கொடுத்து
ஐயா வாங்கய்யா உட்காருங்கய்யா அப்படின்னா அதுல எவ்வளவு உறவுகள் நீடிக்கும். வாங்க உட்காருங்க அப்படின்னா யார் யார் இருப்பானாடா?
ஆத்தாடி தெரிச்சு ஓடிடுவாங்க.
உன் முகர பேச்சு அப்படித்தானே இருக்கு.
நான் அப்படி பேசினேன்னா வாங்க ஏன் அப்படியா பேசினேன்.
அப்படித்தான்
ஐயா நீங்க யாருன்னு எவ்வளோ பணிவா தானே கேட்டேன், தப்பா ஏதோ உங்களை கேட்டேனா? இல்லை உங்களுக்கு தான் இங்க பாருங்க, உங்களுக்கு தான் பேச தெரியும் சொல்லி
பேச்ச முறையா பேசுங்க. பேச்சு பேச்சுக்கு என்ன பெருமுனை வந்தாக்க கிச்சு கிச்சு கத்துமாம் கிளி சொன்னதை சொல்லுமா கிளி இல்லாம பேசுறது முறையா பேசியா?
எனக்கும் பேச தெரியும், உங்களுக்கும் பேச தெரியும்.
என்ன பேசுறீங்க? என்ன பேசுறீங்க? உனக்கு உனக்கு என்ன பேசணும்?
நான் பேசுறேன், அப்புறம் நீங்க பேசுங்க.
சரி பேசுங்க. ஏன்னா உலகத்தில் பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
அது உண்மை. அப்படி இருக்கும்.
நம்ம இப்போ ரெண்டு பேரும் பேசுறோம்னா இந்த பேச்சை கவனிப்புக்கு தானே இவ்வளவு கூட்டம் இந்த இரவு நேரத்திலையும் பணியிலையும் அவங்க வேலையை விட்டு உட்காந்துருக்காங்க.
முக்கியம்.
அப்ப நம்ம பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்ல, பேசுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா ஒண்ணு பேசும் பொழுது எதை பத்தி பேசணும் தெளிவா பேசணும்.
அது முக்கியம்.
ஏன்னா நீங்க ஒண்ணு பேசி நான் ஒண்ணு பேசணும்னா இவங்க நினைப்பாங்க என்ன இருந்தாலும் ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒருத்தன் ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கேன், வித்தியாசமா போகுது அப்படின்னு நினைச்சிருவாங்க. அதனால பேசுங்க.
இன்னும் நான் பேச ஆரம்பிக்கல.
சரி பேசுங்க பேசுங்க. ஏன்னா நீங்க ஆரம்பிச்சாதான் நான் அதை முடிச்சு வைப்பேன்.
அது முடியாது, ஆரம்பம்னு ஒன்று தான் முடிவு என்ன.
அதான் ஆதி என்பது இல்லைனால் அந்தத்துக்கு வேலை கிடையாது.
நான் இன்னும் பேச ஆரம்பிக்கல,
பேசுங்களேன் நீங்க. ஆரம்பம் ஒன்று தான் முடிவுன்னு ஒன்று இருக்கும்.
அதுதான் சொல்லிட்டீங்க. நான் இன்னும் ஆமா,
சரி சரி. ஏன்னா பிள்ளையார் சொல்லியப்பட்டது செயலை தொடங்க சொன்னேன்.
நான் இன்னும் பேச ஆரம்பிக்கலைங்க.
பேசுங்களேன்.
என்னை பேச விட்டுட்டு பேசுங்க.
சரி, உங்களை பேசக்கூடாதுன்னு நான் சொல்லலை.
ஐயா நீங்க சொல்லலை,
யாரா சொன்னீங்களா ஊருக்குள்ள?
நான் இன்னும் பேச ஆரம்பிக்கல, என்னை பேச விட்டு பேசுங்க.
நீங்க தாராளமா பேசுங்க. அதுக்கு தானே இப்பேற்பட்ட ஏபிஎஸ் ஒளிபெருக்கி கிளை இருக்கு.
அது நல்லா தான் இருக்கு, நான் பேசிக்கிறேனே.
சரி பேசுங்க. அப்பா சித்ரா, அதில் ஒளி உரிக்கல வாய கொஞ்சம் இதை கொஞ்சம் கூட்டுங்க.
கூட்டி வைப்பா இல்லை இல்லை அது நல்லா தான் இருக்கு
அந்த ஓசை ஒளி அளவை கூட்டுங்க. ஏன்னா அந்த வால்யூம் சொன்னா கூட ஆங்கிலத்தை சொல்றான்னு ஓசை.
ஐயா. நான் நல்ல ஓசி நல்லா தமிழத்தான் அழகா பேசுறீங்க, நான் பேசிக்கிறேன்.
ஆ சரி சரி சரி. ஹலோ, நல்லா நல்லா இருக்கியா?
அவருக்கு உங்களுக்கு நல்லா தாங்க இருக்கு. நான் என்னை பேச விட்டுட்டு பேசுங்களேன், இடைஞ்சல் பண்றீங்களே.
பேசுங்க, உங்களுக்கு தாராளம் பேசுங்க. உங்களை போய் நான் பேசக்கூடாதுன்னு சொல்லுவேனா?
இல்ல
ஏன்னா அப்படி சட்டம் போட்டுக்கிறாங்க. அது சர்வாதிகாரியா?
நான் இன்னும் பேச ஆரம்பிக்கலைங்க.
நாங்கள் சர்வாதி பேசு பேசுங்க.
என்னை நீங்க சர்வாதிகாரம்லாம் பண்ணல, என்னை பேச சொல்லிட்டீங்க, பேசணும்ல.
சரி சரி, தாராளமே பேசுங்க. ஆ
இவ்வளவு நேரம் நல்ல கருத்தா நீங்க சொன்னீங்க, நானும் ரெண்டு வார்த்தை சொல்லணுமா இல்லையா?
ஆமாய்யா, பேசுவீங்க.
ஆமாம்மா,
நல்லா பேசுவீங்களா? எதை பத்தி பேசுவீங்க?
எதையாவது ஒண்ணு பேசிக்கிறேன், என்னை பேச விட்டுட்டு பேசுங்கன்னு சொல்லிட்டேன்.
சரி தாராளம் பேச.
ஆமா,
புராணத்தை பத்தியா?
நான் இன்னும் பேசலைங்க, இன்னும் நான் பேசலன்ட்டேன்.
சரி சரி பேசுங்க. இல்லை இதிகாசத்தை பத்தியா?
என்னை பேச விட்டுட்டு பேசணும். இதிகாசமா புராணமா அப்புறம் நான் பேசிக்கிறேன், என்னை பேச விட்டுட்டு பேசுங்க.
பேசுங்க பேசுங்க, நல்லா பேசுங்க.
நான் பேசத்தானே வந்திருக்கேன், என்னை பேச விட்டுட்டு அப்புறம் பேசுங்கள.
பேசியா? யார் அவனு வேணாம்டா.
ஏன் இந்த கொலவெறி? வாயை திறக்க விட மாட்டேங்கிறாரு.
கொலைக்கு வெறி வருமாடா?
வெறி வந்தால் தான் கொலை வரும். இப்போ என் கொலை ஆடுது.
இப்ப நான் என்ன கேட்டீங்க சிரிக்கிறேன்?
சிரிக்கிறேனாவா?
இப்ப ஏன் சிரிச்ச நீ?
உங்க ஊர்ல இப்படிதான் சிரிப்பாங்களா?
இப்ப என்னையா பண்ணீங்க
என்னைய பேச விட்டுட்டு நீங்க பேசுங்களே.
தம்பி?
ஐயா,
ஒரு எதற்கும் ஒரு அளவு உண்டு.
எல்லாத்துக்கும் அளவு இருக்கு.
ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி என்றான் வள்ளுவன்.
ஆட்டுக்கு கூட வாழை அளந்துதான் வச்சிருக்கேன்.
நான் கேட்கிறேன், எதுக்கு ஆட்டுக்கு ஆள் அளந்து வச்சேன் இப்படி சொல்றீங்களே எல்லாரும்?
ஐயா
எதுக்குடா ஆட்டுக்கு வாழை அளந்து வச்சேன் சொல்றா?
ஏன் அளக்காம வைக்கலாம்ல?
எதுக்கு தான் கேட்கிறேன்.
ஆ,
எல்லாம் சொல்லிக்கிறாங்க ஆட்டுக்கு வாழை அளந்து வச்சேன், பெரிய பெரிய புராணம் பிடிச்ச மாதிரி சொல்றது. இது எதுக்கு சொன்னேன்?
எதுக்கு சொன்னேன்?
எதுக்கு ஆட்டுக்கு வாழை அளந்து வச்சிருக்கேன்?
பெரியவங்க சொன்னாங்க, நானும் சொல்லியிருக்கேன்.
சாஞ்சா சாயிர பக்கம் சாயிர செம்மறி ஆட்டு கூட்டம்.
சரி.
ஆட்டுக்கிட்ட ஒரு மண்டக்கடை இருக்கு தெரியுமா?
ஆ ஆ,
ஒன்றும் கிடையாது. நடக்கும் பொழுது நல்லா புரிஞ்சுக்க, மொத்தமா இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். ஆடு மேய்க்கிற ஆளுகளுக்கு இது தெரியும்னா ஒரு சில நபர்களுக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது.
ம்.
இப்ப ஆடு கிடையாடு மொத்தமா மேய்ப்பாங்க. இல்லை நம்ம வீட்டை வளர்க்குறது 10 30 உருப்படி இருக்கும், ஓட்டிக்கிட்டே போவாங்க.
காலையில் மேய்க்க போவாங்க, சாயங்காலம் கூட்டிகிட்டு வருவாங்க.
இந்த நடக்க போகும்பொழுது திடீர்னு முதல்ல போகுதுல ஒரு ஆடு, அது யதார்த்தமா ஒரு குச்சி கிச்சே கிடந்து இப்படி தாவி எடுக்கும்.
ஆ ஆ,
பின்னால் வர கூட தாவிக்கிட்டே தான் போகும். அது என்னடா கிடக்குன்னு யோசிக்காது.
ஓ, அது தவிர்ச்சே.
அதுதான் சாயிரா சாஞ்சா சாயிர பக்கம் சாயிர செம்மறி ஆட்டு கூட்டம். அது மட்டும் கிடையாது, இந்த ஆட்டுக்கு புத்தி இருக்கு பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரே மான புத்தியாக தான் இருக்கும். அப்ப வாழையும் அளந்து வச்சான்னா இந்த ஆடு இருக்கு பார்த்துட்டியா, இந்த உலகத்தில் நம்ம தான்டா பெரிய ஆள். இந்த ஆட்டுக்கு எப்பொழுதுமே ஒரு குணம் இருக்கும்.
ஓஹோ,
அந்த குணத்தில் என்ன பண்ணு, இந்த விவசாய நிலங்கள்ல எல்லாம் இந்த புழுக்க போடுறது இல்லை, இந்த புழுக்க போட்டு
ஆட்டு புழுக்க உரத்துக்கு பயன்படுத்துவாங்க.
சபாசியா இப்பதான் நீ ஆடு ஆடு பத்தி முழுசா, அந்த ஆடு இல்லையா, ஆட்டை பத்தி முழுசா தெரிஞ்சிருக்க.
ஆ, சரி சரி.
அப்ப அதுகிட்ட என்ன வருமா, நாம போட்ட இந்த சாணம் இருக்கு இல்லையா, இதனாலதான் இந்த உரத்துல வெள்ளாமையெல்லாம் விளையுது அப்படின்னு என்ன பண்ணுமா, மொத்தமா ஒரு இடத்துல போட்டுறக்கூடாது.
ஆ, ஓஹோ, மண்டை கருவான். ஆ ஆ, மொத்தமாக ஒரு இடத்துல போட்டோம்னா மொத்தமாக ஒரே இடத்துல அள்ளிடுவாங்க.
எப்படி
ஆ
அப்படின்னு நம்மளுடைய இதை எப்படினாலும் தேடி பிடிக்கணும்டா அப்படின்னு என்ன பண்ணுமா, இந்த புழுக்க இருக்கு இல்லையா, இந்த சாணம் சாணம் மொத்தமா தேடிருச்சு, அதை என்ன பண்ணுமா, அந்த வாழை வச்சு இப்படி திரட்டி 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 அடிச்சு விடுமா.
ஆ, செதறி விடுமா.
அப்படி விடும்போது அந்த புழுக்கையை உருட்டை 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 விழுகிறது. இப்போ தெரியுமா உனக்கு?
ஆ, புரோட்டா போட்ட மாதிரி.
ஆட்டுக்கு ஏன்டா வாழை அளந்து வச்சேன்னா அதனுடைய எண்ணத்துக்கேற்ப மனிதனுடைய வாழ்க்கை அமையும்ன்றக்காக ஒரு எடுத்துக்காட்டுக்காக.
ஓ, பரவாயில்ல பரவாயில்ல.
சரி இருக்கட்டும், இவ்வளவு தெளிவா பேசுறீங்களே, என்னமோ நீங்க கேட்கணும்னு நினைச்சு வந்தீங்க.
ஆ ஆ, இல்லை, நான் என்னை பேச விட்டுட்டு நீங்கள் பேசுங்க.
பேசு பேசு பேசு.
இப்போ இந்த ஆட்டுக்கு ஒரு விஷயத்தெல்லாம் சொன்னீங்க, ரொம்ப நல்லா பேசுனீங்க.
இவ்வளவு தெளிவா பேசுறீங்கல்ல.
அந்த மாதிரி நானும் ஒரு விஷயத்த
சார் பேசுங்க பேசுங்க. இது வரைக்கும் என்ன பேசிருக்கீங்க?
எங்க பேச விட்டு
பேசவே இல்லையா நீ?
வாயை திறக்கவே விடலையேங்க.
ஏ வாயை திறந்தானே பேசுறீங்க நீங்க.
வாயை பேச விடுங்கன்னு சொன்னது ஒரு வார்த்தையா? ஆட்டுக்கும் ஆள்
சரி விடு, நானும் வந்தாலும் போட்டுக்கிட்டே இருந்தேன். பேச்ச விடுங்க பேச்ச விடுங்க பேச்ச விடுங்க.
பேச விடுங்க, அதைத்தானே பேச எனக்கு விட்டா தானே நான் பேச முடியும்.
சரிப்பா விட்டுருவோம்ப்பா, பேச்சு இருந்து வரும்.
என்ன பெரிய அதிசயமா அது? பேச்சு எதுலேருந்து வரும்? வாயிலேருந்து வர.
அப்ப வாயில விட சொல்றியா?
வாங்கப்பா வந்து வாயில விடுங்க. பனி நேரத்தில் உங்களுக்கு வாயில வேற விடணுமா?
வாயில விடுவாராம்.
சொல்லுக சொல் பெரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை எறிந்து என்றான் வள்ளுவன். அந்த அடிப்படையில நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை நல்லா இருக்கும்னு சொல்ல வந்தேன்.
நீங்க நல்ல அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க.
சரி
வாயில விடவா அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, நல்ல விஷயந்தான். ஏன் தெரியுமா சாமி, இப்போ சில பேருக்கு பேச்சு வராது.
சரி,
சில பேருக்கு பேச்சு வரலன்னா முருகன் கோயிலில் போய் என்ன செய்வாங்க? பேச்சு வராதவங்களுக்கு அந்த முருகனுடைய வேல் எடுத்து நாக்கை நீட்டி ஓம்னு எழுதுவாங்க. அப்போ எனக்கு ஓம்னு எழுத போறீங்களா?
இல்ல அது முருகப்பெருமான் செய்யற வேலை.
அப்புறம் அப்போ நீங்கள் அப்புறம் என்ன செய்வீங்க?
நான் முருகனுக்கே மச்சினேன். முதல்ல ஊ போட சொல்லுவேன். ஏ இல்லப்பா, முதல்ல ஓம் என்ற எழுத்து இல்லை, நீங்க கவலைப்படாதீங்க.
ஆமாம், அவன் ஊ போடணுமே.
ஏன்னா ஓம் என்ற எழுத்து அடுத்த கட்டம். முதலிலே ஊ என்பது
எப்போ அந்த கேமராலாம் தூக்கிட்டு போங்கப்பா, அவர் ஊ போட சொல்கிறார்.
என்னையா நீ? இப்ப நான் கேட்கிறேன், பிள்ளையா சொல்லி போட்டு செயலை தொடங்க நீங்க தானே சொன்னீங்க.
ஆமாம், அப்போ ஊனா போடணும்.
அதை போடுங்க, அதை சொல்லுங்க, கோபப்படாதீங்க.
ஆ, ஊனா போட்டு
எதா இருந்தாலும் அதை போட்டுத்தான் செயலை தொடங்க வேணும்னு சொல்ல வந்தேன்.
சரி இருக்கட்டு. ஆமாம், உங்கள் பேர் யார்?
என் பெயர் நாரத மகரிஷி.
அந்த தவரிஷி.
அதே
தவரிஷி அவர் தானே அந்த பிரம்மாவுடைய
சாட்சாத் நானே தான் புத்திரன். ஆமா ஆமையா
அப்பேற்பட்ட முனிவரா நீங்க? என்னங்க நான் பார்ப்பது உண்மைதானா இல்லை?
அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க, நாரதர் மகாமுனிவரை பார்ப்பது மிகவும் அரிது.
உண்மைதாயா? சரியா?
என்ன சாதாரண விஷயமா நாரதர் மகாமுனிவரை பார்க்கறது? அதுக்கு ஒன்று புண்ணியம் பண்ணியிருக்கணும், ஏதாவது தவம் செஞ்சிருக்கணும்.
கண்டிப்பா.
ஆனால் நான் புண்ணியம் பண்ணேனா இல்லை தவம் செஞ்சேனா எனக்கு தெரியல.
நீ பண்ணல, உங்க அப்பனாத்தாலும் பண்ணாங்க, அதே நீ வந்த, அதாயா உண்மை.
அப்புறம் அவங்க பண்ணதுனால தானே நான் வந்தேன்.
அப்ப நீ எப்படி பண்ணுவ?
நான் அப்புறம் பண்ணுவேன்.
நீ உங்க அப்பனும் பண்ணி காட்டுறதால நீங்க பண்ணி உங்க மனைவி பண்ண உங்க பிள்ளை வரணும்.
ஓஹோ, சந்ததிகளா? அப்ப அந்த சந்ததி எங்களுக்கு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்கு வந்திருக்கிய.
கண்டிப்பா வந்திருக்கேன் வந்திருக்கேன்.
ஓஹோ, அப்ப நீங்க நாரதர் மகாமுனிவர் எங்கிருந்து வரீங்க?
நான் கேட்கிறேன், எது நானா மேலூர் இருந்து வருகிறேன்.
ஓஹோ, எப்படி மேலூர் கொட்டாம்பட்டி அந்த மேலூர்?
போடா முட்டா கூட கொட்டாம்பட்டி இருக்க. எங்கடா இருக்கு கொட்டாம்பட்டி? நீ சொல்றது இந்த கீழே கொத்துறக்கூடிய மேலூர், நான் சொல்றது மேலே இருக்கக்கூடிய சத்தியலோகம்.
அப்படியா?
அதலம் விதலம் சுதலம் நிதலம் ரசாதலம் தராதலம் பாதலம் அது கீழோகம் 7, பூலோகம் புவர்லோகம் சுபர்லோகம் தனலோகம் சிவலோகம் மகாலோகம் சத்தியலோகம் மேலோகம் 7.
ஓஹோ ஓஹோ,
ஆக மேலோகத்தை சுருக்கி மேலூர் அப்படி சொல்லியிருக்கேன்.
சுருக்கமாக சொல்றீங்க. அப்ப எதை சொன்னால் இல்லைங்க, எதை சொன்னாலும் நல்ல விரிவாக்கமா மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுவீங்க.
எல்லாத்தையும் நீட்டிக்கிட்டே போக முடியுமா? ஏய்யா சுருங்க சொல்லி சுருங்க சொல்லி விளங்க வைக்கணும்.
ஒரு விஷயம் பேசுறது பெரிய விஷயம் கிடையாது, அது மக்கள்கிட்ட போய் நல்லா சேரணும்.
சொல்லுங்க. ஆமா, ம்,
ஒரு திருக்குறள் நம்ம பேசுகிறோம், அந்த திருக்குறளுடைய பொருள் என்ன, அது விளக்கம் என்ன நீங்கள் சொன்னால் தானே மக்களுக்கு புரியும்.
கண்டிப்பா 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 வரும் வரும்.
அப்போ மக்களுக்கு புரியுற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க. ரொம்ப சந்தோஷம். பெரியவங்களாக உட்காந்துருக்கீங்க, தாய்மார்களாக உட்காந்துருக்கீங்க.
சந்தோஷம் சொன்னா எனக்கு பிடிக்காது. சந்தோஷம் எனக்கு பிடிக்காது.
எனக்கு சந்தோஷம். ஏன்
அப்போ உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு.
என்ன சந்தோஷங்கிறது நல்ல வார்த்தை தானே சந்தோஷங்கிறது.
ஏன் தெரியுமா? சந்தென்றால் உடம்பு, தோஷம்னா என்ன?
ஆ
பிணி, பீடை பிடிச்ச உடம்பாடா.
சரி, யாரை சொல்றீங்க?
சந்தோஷம்ன்ற வாழ்க்கை அதான்டா அர்த்தம். சந்தோஷம் வடமொழி சொல்றது கேள்வியா?
எங்க கிராமப்புறங்களை எப்பா சந்தோஷமா?
சந்தோஷம் என்பது வடமொழி சொல்லு.
அப்புறம் எப்படி சொல்லணும்?
மகிழ்ச்சின்னு சொல்லுங்க, ஆனந்தம்னு சொல்லுங்க.
அப்படி சொல்லணுமா?
அப்படி சொல்லியா?
இப்படி சொன்னா தானே தெரியும்.
ஆனந்தம் விளையாடும் வீடு.
இது
ஏன் சந்தோஷம் விளையாடுன்னு போட்டானா?
ஆனந்தம்.
என்ன கவிஞனுக்கு தெரியும்.
ஓஹோ,
கவிஞனின் பார்வையிலே காகித பூ கூட மணக்கும்டா.
பரவாயில்லையே, இவ்வளோ விஷயம் இருக்கு.
சரிங்க,
சரி சாமி, இப்போ உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்கய்யா.
கேட்டால் நீங்கள் கோவப்பட மாட்டீங்களே?
நான் கோபப்பட்டா உலகம் தாங்காது.
இல்லை,
அதனாலதான் எனக்குன்னு ஒரு இறைவன் எனக்குன்னு ஒரு தன்மையை கொடுத்திருக்கிறான்.
கேள்விகள் கேட்பதெல்லாம்
பொறுமையில் சிறந்தவன் நாரத மகரிஷி அப்படின்னு.
இப்போ கேள்விகள் கேட்பதெல்லாம் அப்போ என்னுடைய அறிவை நான் வழக்கத்திற்காக உங்களுக்கு கேட்கணும்.
பகுத்தறிவு வளர்வதற்கு எங்கன போராட்டம் நீங்க கேட்கணும்.
கேட்கலாம்ல?
கேளுங்க.
பிறப்புன்னு ஒன்று இருந்தா மனுஷன் பிறந்துட்டானா என்னைக்காவது ஒரு நாளைக்கு சாகத்தான் போகிறேன்.
இறப்புன்னு ஒன்று இருக்கு, அதுதானே உண்மை.
மரணத்தை வென்றவர்கள் உலகத்தில் யாராவது இருக்காங்களா?
மரணத்தை
வென்றவர்கள் உலகத்தில் யாராவது இருக்காங்களா? மனிதர்கள்.
என்ன அப்படி சொல்றீங்க? அடியன் இருக்கனே, எனக்கு சாவே கிடையாதே.
ஐயா நீங்கள் வேற, நான் மனிதர்களை சொல்ல வந்தேன்.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க. யாருமே இல்லை, யாரும் கிடையாது.
யாருமே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா.
மரணத்தின் தன்மை சொல்வேன் மானிடர் ஆன்மா.
எப்படி தன்மையை சொல்லுங்க நீங்க பார்க்கலாம். ஏய், மரணத்தின் தன்மையை சொல்லியா?
நான் எங்க சொல்ல முடியும்?
நீ தான் சொல்வேன்னா?
பாட்டில் அவங்க அப்படி போட்டிருக்காங்க, அதை வச்சு நான் சொல்கிறேன். ஐயா, இப்போ மரணத்தை வென்றவர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது.
இல்லை,
பொதுவாக ஒரு மனுஷன் செத்துட்டான்னா அந்த மனுஷனை தூக்கிட்டு ஆண்கள் தானே சுடுகாட்டுக்கு போவாங்க.
இதுதான் பொதுவான நியதி.
இதுதானே பொதுவான நிதி.
ஆமா, அது எப்படி தம்பி?
பெண்கள் யாராவது போவாங்களா? போக மாட்டாங்க.
வீடு வரை தான் உறவு.
வீதி வரை
மச்சன மாமே சொந்த பந்த சாதிசனம் எல்லாம் வந்து முக்காடை போட்டு அழுதுட்டு அப்பா நல்லபடியாக முடிச்சுட்டு வாங்க. ஏன்னா அவன் குடும்பம் பிள்ளை குட்டி இருக்கேன், பொழுது வரைக்கும் வீடு போய் ஆகணும். வீடு வரை தான் உறவு. வீதி வரை, வீதி வரை.
மனைவி, வீதி வரை மனைவி,
ஏன்னா கொடை குடைச்சதோடு முடிச்சுட்டு போயிடுவா. காடு வரை என்ன காரணம்?
பிள்ளை.
சுடுகாட்டில் வந்து கொல்லி வச்சு கடைசியில் எவனும் வர முடியாது.
கொல்லி வச்சுட்டு அவன் போயிருவான். யார் இருக்கா? கடவுள் தான் வருவான்.
அதான் உண்மை.
அப்போ சுடுகாட்டுக்கு வந்து பெண்மகள் யாரும் போக மாட்டாங்க.
கிடையாது.
சுடுகாட்டில் ஒரு பிணம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு சாமி.
எரியட்டும் எரியட்டும்.
சுடுகாட்டில் ஒரு பிணம் எரியுது. அந்த பிணத்துக்கு பக்கத்தில் ஒரு பெண்மகள் தலைவிரி கோலத்தோட உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கா.
என்ன சுடுகாட்டுக்கு பொம்பளை போக மாட்டானீங்க அப்புறம்?
இப்போ போயிருக்கா. அந்த சுடுகாட்டில் வேலை பார்க்கக்கூடிய மனிதர் வந்து கேட்கிறார், என்னம்மா சுடுகாட்டுக்கு பெண்கள் யாருமே வரமாட்டாங்க, ஆனால் நீ வந்திருக்கியே, இந்த பிணத்தை பார்த்து தலையிலையும் நெஞ்சிலையும் அடிச்சுக்கிட்டு அழுகிறியே, அந்த அளவுக்கு இந்த மனிதன் ரொம்ப முக்கியமான மனிதனா?
சரி,
யார் இந்த மனிதன் அப்படின்னு சொல்லி அந்த சுடுகாட்டில் வேலை பார்க்கக்கூடிய காவலாளி கேட்கிறார்.
ம் சரி.
அப்போ அந்த பெண்மகள் சொல்கிறா, ஐயா இறந்தவர் அந்த சாதாரணப்பட்டவரா? என் அப்பன் இவர்தாயா, என் தாய் மாமன் இவர்தாயா, என் புருஷன் இவர்தாயா அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளை அந்த பிணத்தை பார்த்து 3 முறை சொல்லி அழுதா. செத்தவ யார்? இந்த முறை எப்படி வரும் என்பதை தாங்கள் எடுத்துரையுங்கள்.
இல்லை, கூறு கட்ட கழுதை ஏழு கட்டு புல்லு திண்ட கதையா பேசியிருக்கேடா. நீ சொல்லும் பொழுதே இது வந்து உறவுகளுக்கு அப்பாற்பட்டு முதலில் வரமுறை இல்லாத மாதிரி தெரியுது.
என்ன வரமுறை இல்லாமல் இருக்கு? நீங்கள் தான் சொன்னீங்க ஒரு விஷயத்தை எது சொன்னாலும் மக்களுக்கு நம்ம புரிகிற மாதிரி சொல்லணும்னு.
ஆமா,
ஐயா நீங்கள் தான் சொன்னீங்க, பெரியவங்களாம் சாட்சி.
இப்போ நான் ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன்.
சரிப்பா, நீ கேட்கறது வித்தியாசமாவும்
இவ்வளவு நேரம் விரண்டவாதமா பேசுனீங்களே,
விகாரமா இருக்க நீ கேட்கறது.
விகாரமா கேட்கல. அந்த முறை எப்படி வரும், அந்த பெண்மகள் யாருன்னு தான் கேட்டிருக்கேன்.
ஏ முறை வராதியா, இது ஒரு முறை கெட்ட கதையை போய் கேட்டுக்கிட்டு இருக்க நீ.
என்ன முறை வராது? முறை வராமையா நான் கேள்வி இங்கே இருங்க.
தம்பி என்கிட்ட பேச வரமுறையிட்ட பேச சொல்லியிருக்கேன், எச்சரிக்கை தேவை.
இவ்வளவு நேரம் நல்லா பேசுனீங்களே, நல்லா பேசுனீங்களே, என்ன பேச குறையா?
பேச்ச குறையா. எனக்கு இந்த மாதிரி கேடு கெட்ட கதையெல்லாம் எனக்கு பிடிக்காது.
சரி, ஒன்றும் பிரச்சனை
நான் வந்து நல்ல விஷயத்தை பேச வந்திருக்கேன். அதனால வரும்போது சத்தம் கேட்டுச்சு, அதில் பாடியது ஆளோலசோ என்ன குரல் கோசை வந்ததை பாடியது யார்?
இல்லை. ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா காலையில் பெரியவங்க பேசுவாங்க டீ கடையில் உட்காந்துக்கிட்டு, நேற்று நாடகம் நல்லா இருந்துச்சுப்பா, வந்த கலைஞர்கள்லாம் அற்புதமாக தொழில் பண்ணாங்க.
எப்படி? ஆ
அதை விட அவர் சகோதரர் கீதப்பிரியன் அவர்கள் நல்லா அழகாக பாடினார், நல்ல விஷயம்லாம் பேசினார், மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
அப்புறம் என்ன?
ஆனால் பப்புன்னு சூர்யா வந்து ஒரு கேள்வி கேட்டியாம்பாரு, அந்த கேள்விக்கு பதில் தெரியாமல் உடனே சமாளிச்சுட்டு உள்ளே போக பார்த்தா பாத்தியா, அதுதான் அப்படின்னு அவங்க சொல்லிடக்கூடாது.
நீ பேச்ச குறையா, ஊரில் சொன்ன கொளுத்தி விட்டு போறியாக்கு நீ?
என்னது நான் எங்க ஐயா அப்படி சொல்லுவீங்களா இல்லை ஐயா?
அவன் அப்படி நல்லா வந்துரு.
இந்த அந்த அவர் சொல்லுவார், 11 மணி அவர் சொல்லுவார்.
யார் அப்படி கேட்டது?
அவர் ஒரு ஆள் போதாது.
நீ வந்து தவறா பேசுற.
என்னது
நீ வந்து உன் பக்கத்துல ஆளை கூட்டிக்கிட்டு சத்தமே பேசுறியா?
ஏன் மக்கள் தான் நான் கேட்டது தப்புனா சொல்லுங்க ஐயா, நான் உள்ள போயிடுறேன் ஐயா.
எதுக்கு? அதான்
சரிதானே கேட்டது? சரிதானே? அந்த முறை எப்படி
ஏங்க அவர் கேட்கறதுல முறை கெட்ட கதையா தெரியுது. எப்படி வரும்?
பதில் சொல்லுங்க. நம்பிராஜ் எங்க அப்பா வந்து உட்காந்துருக்காரு வருங்க.
ஒரு தானே உங்க அப்பாவா?
ஆமா, குளூர்ல கட்டிங் கிடைக்கல,
ஆ என்ன அதுக்கு வண்டி சாயுது?
அவ்வளோதான் முடியாது, கவனிச்சுக்கிட்டு இருக்காரு.
சரித்தேன். ஆமாம் ஆமாம், என்ன பண்ணுறீங்கப்பா? உங்களை நினைக்கும் போதே எங்களுக்கு பயமாக இருக்குது.
அது
நாங்களாவது கொஞ்சம் ஏதோ அடப்பு தடப்பாக கொஞ்சம் மரவாக இருக்குது. ஆ உண்மைதான்.
பார்த்தீங்களா, அந்த பேச்சுவாக்கிற நீங்க மறந்துடுவீங்களா? சொல்றாரு பாருங்க, பதில சொல்லுங்க.
ஏய் இல்லை இல்லை இல்லை, அப்படி கிடையாதுயா.
சமாளிக்கிறீங்களே, ஆஹா நல்லா சமாளிக்கிறீங்க. உடனே மக்கள்கிட்ட அப்படியே
சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு எதிரி இங்கே இல்லை. இல்லை இல்லை, நியாயம் என்ன? ஏன்னா எதிரி இல்லாத வாழ்க்கை இனிப்பில்லாத சர்க்கரை போல.
உலகத்துல எதிரியை கூட நம்பிடலாம் சாமி, துரோகிகளை நம்ப முடியாது.
துரோகியத்தை நம்பக்கூடாது. ஆனால் எனக்கு எதிரி கூட எதிர்த்தாப்புல இருக்காரு, துரோகி பக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான் நாட்டில்.
யாரை சொல்றீங்க?
இருந்தாலும் உனக்கா சொல்லாட்டியும் அவருக்காக நான் சொல்றேன், சொல்லித்தே ஆகணும்.
இவங்களும் கேட்டிருக்காங்க. என்னப்பா
ஏன்னா ஒரு முறைகட்ட கதையாக இருந்தாலும் அதை வரமுறைப்படுத்தணும்.
அதை முறையாக, ஆமா,
ஒரு பெண்ணு சுடுகாட்டில் அழுகும் போது ஒரு பணத்தை பார்த்து அழுகிறா. அந்த அழுகக்கூடிய பெண்மாகப்பட்டவள்
ஒன்று அப்பான்னு சொல்லி அழுதுருக்கணும், இல்லைன்னா தாய் மாமன்னு சொல்லியாவது அழுதுருக்கணும், இல்லைன்னா என் புருஷன்னு சொல்லியாவது அழுதுருக்கணும்.
மகளா இருக்கலாம், மருமகளா இருக்கலாம், பொண்டாட்டியா இருக்கலாம்.
செத்தது ஒரு ஆள் தான், ஆனால் முறை 3 முறை வருது. எப்படி
எங்கேயோ இடிக்குது.
யோசிங்க. வெளிநாடு நண்பர்கள்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, யோசிங்க.
யோசிக்கணும். இல்லை யோசிக்கணும். யோசிப்பவன் தானே அறிவாளி
உண்மைதானுங்க, யோசிச்சு சொல்றதுனால தப்பு கிடையாதுல்ல.
தம்பி.
அப்போ நீங்க உட்காருங்க, அவர் சொல்லிடுவாரு சொல்லிடுவாரு.
இல்லை இல்லை, இப்போ இந்த எனக்கு என்ன தெரியுமா, நான் சொல்லிடலாம், பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இது கதையா வார்த்தைகளை சொன்னால் புரியாது. இதை கொஞ்சம் கொஞ்சம் நடிச்சு காட்டினாத்தே மக்களுக்கு புரியும்.
அதுக்கு தானே வந்திருக்கேன், நடிச்சு காட்டுவேன். காலையில் 5000 ரூபாய் சேர்த்து தரேன் இருக்காங்க.
சரியா வாயா, எங்கிட்டு போனாலும் நம்மளை விட மாட்டேன், இனி சொல்லித்தே ஆகணும்.
இப்ப நடிப்பதுக்கு நீங்க தயார், இப்ப நானும் தயார்.
நானும் தயார். ஆ கொண்டு போவோம்.
இப்ப நம்ம ரெண்டு பேரை வச்சு இந்த கதையை கொண்டு போவோம்.
மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க.
ஒன்றும் கிடையாது. சரி, நீங்க சொன்ன மாதிரி இது உங்க ஊரு கொல்லங்குடி, உங்க ஊரு.
இது என் ஊர். ஆமாம்.
நான் பக்கத்துல கீரனூர்.
எந்த ஊர்?
நான் கீரனூரியா?
கீரனூர். சரி, பக்கத்து ஊர்.
நீங்க கொல்லங்குடி, நான் கீரனூர்.
சரி,
ரெண்டு பேரும் என்ன பண்றோம், நல்ல உழைப்பாளி, யதார்த்தமா காட்டுக்குள்ள வேட்டில் வேலைக்கு வந்தான்.
நம்ம ரெண்டு பேரும். ஓஹோ.
விறகு வெட்டுற வேலைக்கு வந்தோம் வச்சுக்கோங்களேன். அப்படி வேலை பார்க்கும் பொழுது நான் பார்க்குறேன், நல்ல வேலை ஆளு பார்க்கறதுக்கு வாட்ட ஜாட்டமாக இருக்காரு, நல்ல 6 அடி உயரம், ஆஜானுபாகமான உடம்பு, நல்ல வேலை செய்கிறாரு.
ம், நல்லா செய்வேன் வேலை.
எதை செய்வேன்?
போதும்பா, அங்கிட்டு வைப்பா. சாமி நிற்கிறார்,
ஆக இப்பேற்பட்ட நபருக்கு எனக்கு என்னன்னா ஒரு எண்ணம், வயசுக்கு வந்த குமரி நம்ம தங்கச்சி வீட்டில் இருக்கா.
மாமா நிற்கிறார். யாருக்கு?
ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா ரொம்ப நாளைக்கு முன்னால் இறந்துட்டாங்க.
உங்களுக்கா? வீட்டில் தங்கச்சி இருக்கா? அட சண்டாளத்தனம்.
ஒத்த தங்கச்சியை கண்ணு போல பாதுகாத்து நான் வளர்த்து வந்தேன். தங்கச்சிக்கு திருமணம் பண்ணக்கூடிய வயசு காத்துக்கிட்டு இருக்கா. ஒரு நல்ல மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்க நேரத்தில் இப்படி ஒரு ஆள் கிடைச்சிட்டாரே.
ஆ ஆ நான் இந்த
ஏப்பா நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்ட உடனே கொல்லங்குடி. கொல்லங்குடி யார் விட்டு பைய அப்படின்னு கேட்கும்போது நன்னர் விட்டு பிள்ளை. ஆடாடா சுற்றி பற்றி பார்க்கணும், சொந்த பந்தம் போனேன், மச்சனை மாமா முறை தானே வருது, பரவாயில்லையே.
ஆ ஆ
ஏங்க வாங்க, இப்போ நல்ல ஆளாக இருக்கிறீங்க. எனக்கு இந்த வயசுக்கு வந்த தங்கச்சி ஒன்று இருக்கா, எனக்கு அப்பா அம்மா கிடையாது, தாய் தகப்பனா எல்லாருக்கும் நான் தான் பார்த்துருக்கேன். எப்படியாவது என் தங்கச்சி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி தர்றேன்.
எப்போ கல்யாணம்?
போடா கூறுகட்ட குப்பை, உன் வாயில் நல்லா வந்துடும் எனக்கு.
இல்லை, நீங்கள் தானே நடிக்க சொன்னீங்க, அப்புறம் கல்யாணம் எப்போன்னு கேட்க வேணாம்.
எப்போ கல்யாணம் என் தங்கச்சி கட்டுவேன் நீ? ஏய் கதைக்கு தாயா.
கதைக்கு தானே.
அப்ப என்னுடைய தங்கையை உனக்கு நான் மனமளிச்சு கொடுக்குறேன்.
ஆ,
ஆனா அங்கே உன்னுடைய நிலைமை உன் தாய் தகப்பன ஆரம்பத்தில் இருந்து நீ அதே ஒரு தங்கச்சியை வச்சு பாதுகாப்பா என்ன போல கட்டிக்கொண்டு வச்சிருக்க.
எனக்கு தங்கச்சி.
அப்ப நீ என்ன செய்யற, பெருமனசு பண்ணி ஆரம்பத்திலேயே அவர் தங்கச்சியை நம்மளுக்கு கட்டி கொடுத்துட்டாரு.
ஆ, நல்ல மனசோட.
அப்பேற்பட்ட ஒரு நல்லவருக்கு நம்ம தங்கச்சியை நம்ம கட்டி கொடுத்தாருன்னா அப்படி நீயும் கொடுத்து பொண்ணை கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிட்டான்.
ஆ, அடடா. அப்போ என் தங்கச்சி உங்க பொண்டாட்டி, உங்க தங்கச்சி என் பொண்டாட்டி.
சபாசியா. இப்ப ஏன் தங்கச்சி ஓன் பொண்டாட்டி ஆயிட்டா, ஓன் தங்கச்சி ஏன் பொண்டாட்டியா?
அப்போ என் பொண்டாட்டி உங்க பொண்டாட்டி. அத்தாடி, நம்ம தங்கச்சி பொண்டாட்டியா?
அடுத்து முடிச்சவனே வாயில வசம் வச்சுக்கிட்டு தைக்க.
சரி சரி சரி.
இப்ப இரண்டு பேரும் மனைவி என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் கூடி கலாய் இன்ப மயக்கத்துல கற்பம் தெரிச்சிட்டாங்க.
ஆ, அவங்க ரெண்டு பேரும் கூடியா?
ஏய் நீ உன் பொண்டாட்டியோட கூட நான் என் பொண்டாட்டியோட அதை சொல்லாம
அப்படி சொல்லுங்க. சரி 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 சரி.
என் தங்கச்சியோட நீ சொல்லணுமா? நான் வெக்கத்தை கக்கத்தில் வச்சுக்கோ.
வெக்கம்.
அப்படி கர்ப்பம் தெரிச்ச உடனே என் தங்கச்சி இருக்கால உன் பொண்டாட்டி, அவளுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை.
என் பொண்டாட்டி பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குப்பா மச்சான், பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு.
பாசக்காரையா? ஆமையா ஆமையா பாசக்காரையா. அப்படி பெண் குழந்தை பிறந்த சந்தோஷம் இருக்கு இல்லையா?
ஆமா.
ஆனா ஒரு வருத்தம், அந்த குழந்தை பிறக்கக்கூடிய அந்த பிரசவ ஆகும் பொழுது நல்ல அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்த உன் மனைவி என் தங்கச்சி பிரசவ வேதனால செத்து போயிட்டா.
என்ன வருத்தம்? பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கலாம். ஆ ஆ.
ஏன்டா
ஐயா,
ஏன் அழுகிற?
என் பொண்டாட்டி செத்து போயிட்டா.
கதைக்கு தாண்டா.
நீங்க தானே நடிக்க சொன்னீங்க.
பொண்டாட்டி செத்தா சிரிக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
ஓடி போயிருந்துச்சு.
இப்போ ரொம்ப பிள்ளை பொண்டாட்டி மேலே பாசம் வச்சிருப்பான் போல தெரியுது.
ரொம்ப பாசம்.
பொண்டாட்டி செத்து இப்படி அழுதேன்னா ஓயாம அழுதுல திடீர்னு மாரடைப்பு வந்து இவனும் செத்து போட்டான். என்னடா என்ன செத்து போன பேசுவானா?
செத்து போயிட்டேன். முன்ன பின்ன செத்துருந்தா தானே தெரியும்.
போயா கதைக்கு தாயா.
சரி.
இப்ப இவர் இறந்தோடனே அங்கே உன்னுடைய மகள் எனக்கு மருமகள் அவன் மட்டும் இருக்கிறா.
ஆ ஆ
ஆனா அதே சொல்லி என் பொண்டாட்டி கற்பம் தெரிச்சிருந்தால எனக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை.
அங்கே என் தங்கச்சி. ஓஹோ, அங்கே. ஆ ஆ
ஆமா, அப்படி குழந்தையை பெற்றெடுக்கும் போது பிரசவ கோளாறு ஏற்பட்டு தாயும் சேயும், அதாவது என் பொண்டாட்டி பிள்ளை ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க.
போது. ஆ அங்கே அங்கே வந்து என் தங்கச்சியும் மருமகனும் இறந்துட்டாங்க.
மன வருத்தம்.
இங்கே நானும் என் பொண்டாட்டி.
ரெண்டு பேரும் குடும்பம் ஊர் ஒண்ணு கண்ணு பட்டுச்சோ, கீரனூர்காரன் கண்ணு பட்டுச்சோ, கொல்லங்குடி கண்ணு பட்டுச்சோ, பண்டவூர் பண்ணு பட்டுச்சோன்னு சொல்லி உன் குடும்பத்திலையும் அப்படி ஒரு இறப்பு செய்து என் குடும்பத்தையும் இப்படி மனம் நொந்து குடும்பம் வேதனையாக போகிறது எல்லாத்தையும் அடக்கம் பண்ணி முடிச்சுட்டு மிச்சம் இருக்கிறது நான் மட்டும். உன்னுடைய குழந்தை என்னுடைய மருமகள் இருக்கா இல்லையா, வேற விதி இல்லைன்னு சொல்லி உன்னுடைய மகளை என்னுடைய மகளா தூக்கி வளர்க்குறேன்.
ஆ நீங்கள்
13 வயது வயசுக்கு வந்தாலும் குமரி ஆயிட்டா. என்னதே ஊர் வாய மூடினாலும் உளவாய மூடினாலும் ஊர் வாய மூட முடியுமா?
முடியாதுல்ல.
என்னாச்சு தெரியுமா?
ஆ
கடைசி இன்னார் வீட்டு பிள்ளை வயசுக்கு இருக்காடா, அவன் வந்து வச்சு காப்பாத்துறேன் மகளை வளர்த்துருக்கான்.
ஆ ஓஹோ,
இருந்தாலும் பொண்ணுக்கு உரிமைப்பட்டவன் அங்காளி பங்காளம் இருக்கும்ல, வாங்கடா நம்ம போய் பொண்ணு கட்டு போயிடுவான் அப்படின்னு விஷயத்துக்கு போகும்டா அப்படின்னு இந்த தண்ணி ஊற்றுவாங்க இல்லையா சடங்கு கழிக்கிறதுக்கு, எல்லாரும் ஊர் செல்லக்கூடி வந்துட்டாங்க.
இருக்குல்ல. ஆ ஆ ஆ ஆ சடங்கு. ஆ
வந்த உடனே அந்த விஷயத்துல எல்லாரும் கலந்து எடுக்கும் போது இப்படி பெரிய மனுஷன் 10 பேர் உட்காந்து, எப்பா ஏற்கனவே அவன் பொண்டாட்டி பிள்ளை இழந்துட்டான், இவனுக்கு ஆத்தா பால் அந்த பிள்ளைக்கு என்ன மிஞ்சி போனால் 10-15 வயசு வித்தியாசப்படுது, ஏன்னா நாட்டில் வந்து வயசான காலத்தில் கட்டி காப்பாற்றுறதுக்கு சொந்த பந்தத்தில் இடத்துக்குள்ள வேணும் இல்லையா அப்படின்ற காரணத்தால இந்த பிள்ளையை சம்மதிக்க வச்சு எப்படியா அவனுக்கு கட்டி கொடுத்துருன்னு சொல்லி உன் மகளை கஷ்டப்பாடு விட்டு எல்லாரும் சொல்லி புத்துமதியை சொல்லி சம்மதிக்க வச்சு எனக்கு கட்டி வச்சுட்டாங்க.
இருக்கு இருக்கு அப்படிலாம் இருக்கு. என் மகளை உங்களுக்கு
ம் ஆமாம். இப்போ பாருங்களேன், நான் ஏற்கனவே வயதானவன், கொஞ்ச நாள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்.
வயசான ஆள். ஓஹோ,
திடீர்னு எனக்கு நோய் வாய்ப்பட்டு நானும் செத்து போயிட்டேன்.
அப்பா அந்த கதையில் இன்னும் நீங்கள் முடியாமல் இருக்கீங்க.
என்னடா ஏண்டாப்ப நான் சாகணும்ட்டு நீ எதிர்பார்த்துருக்காடா?
நாங்கள் மட்டும் போயிட்டு அப்புறம் நீங்கள் மட்டும் தனியாக இருக்கலாமா கதைக்கு?
ஓடா கூறு கட்டவனே, கதைக்கு தாண்டா. ஆக அப்படி நான் இறந்த உடனே என்னுடைய பணத்தை பார்த்து உன் மகள் அழுதாளாம்.
எப்படி?
எப்படின்னா, என் தாயும் தகப்பனும் என்னை விட்டு இறந்த பின்னாலே என்னை தூக்கி வளர்த்ததனால் என் அப்பனும் நீயே.
ஓஹோ
நான் வயதுக்கு வந்த பின்னாலே எனக்கு சகதவீனமான சவர்ணம் செய்த என் தாய் மாமனும் நீயே.
ஓஹோ,
கடைசியில் என்னை கட்டிக்கொண்ட என் புருஷனும் நீயே என்று உன் மகள் என் பணத்தை பார்த்து அழுதாள். இதுதான் கதைக்கு உண்டான விளக்கம். நன்றி
நல்ல விஷயம்
நன்றி நன்றி.
இதுதான் புரியுற மாதிரி.
இதாயா இதையா டேய், அவர் என்ன அப்போ நம்ம தர்க்கத்தை பார்க்க வேணாமா?
இப்போ சாமி, இப்போ இனிமேல் தூங்குப்பு. ஆமாம் சரி சாமி, அடுத்த ஆளை கூப்பிட்றேன்.
சரி இருக்கட்டும். ஏன்னா சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் தேவை. நான் எவ்வளோ பெரிய விளக்கத்தை சொன்னாலும் கேள்வி ஒன்று இருக்கு இல்லையா?
ஆமாம்,
இவருக்கு தாங்க கைதட்டு. நீங்கள் முதல் கைதட்டு இதுக்கு ஆரம்பிச்சு வச்சே இவர் தானுங்க. அதானுங்க உண்மை.
என்னை கேட்க சொன்னதே இந்த தலப்பா போட்டிருக்காரு பாருங்க.
இருக்கட்டும் ஐயா, எப்படி அறிவுக்கு வேலை கொடுப்போம். சரி, அந்த ஆளோடு சோ பார்க்கலாமா?
ஆ அது என் தங்கச்சி வள்ளி. அதுக்கு முன்னால் குள்ளி ஒன்று இருக்கு, கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்.
ஏ அது வர சொல்லியா?
மணிமேகலையே. அது என்ன நான் பாடும்போது மட்டும் சங்கு ஊதுது?